இரண்டாயிரத்து பதினொன்று.
இனி இடம்பெறுவது இரண்டாவது சுற்று. இவ்வாண்டு அறிமுகம் கண்டுள்ள சுற்று. விவாத திறமை இருக்கின்றதா என்பதை தீவிரமாக சோதனை செய்யும் சுற்று. இரண்டு குழுக்களிலிருந்தும் போட்டியாளர்கள் நேரடியாக மோதும் சுற்று. இந்த மோதலுக்கு முதல் இருவரை அழைக்கின்றேன். இரு குழுக்களிலிருந்தும் முதல் பேச்சாளர்கள் ஸ்ருதிலயா, மோனிகா. இந்த தலைப்பு இப்போதுதான் இவர்களுக்கு வழங்கப்படுகின்றது. தயாரா? மரண தண்டனையில் பலன் இல்லை. மரண தண்டனையில் பலன் இல்லை. இந்த தலைப்பினை ஒட்டி பேச ஸ்ருதிலயா.
அனைவருக்கும் வணக்கம். கண்டிப்பாக மரண தண்டனையில பலன் இல்லைங்க. சரி, இப்ப தண்டனைங்கிறது எதுக்கு தராங்க? தண்டனை வந்து ஒருவர் தவறு செய்யறதுனால அதுலேருந்து அவர் திரும்பி மீண்டு வந்து திருந்தி வாழ்வதற்கு. நீங்க கேட்கலாம், ஆனா மரண தண்டனையை விட வேற எந்த பெரிய தண்டனையா இருக்க முடியும்? ஒருவர் மரணமே அடைகிறார்கள், இதை விட வேற எந்த பெரிய தண்டனை கொடுக்க முடியும்னு. ஆனா நான் சொல்றேங்க, ஒருவருக்கு மிகப்பெரிய தண்டனை எது தெரியுமா? அவங்க செஞ்ச தப்பை நினைச்சு நினைச்சு வாழணும். மரணத்துக்கு அப்புறம் வந்து அவங்க விடிஞ்சிரும், அதுக்கப்புறம் அவங்க திருந்தி வாழ்வதற்கான பலன் எதுவுமே இல்லைன்னா அவங்களுக்கு இந்த வாய்ப்பு இல்லை, மரணம் அடைந்து விடுகிறார்கள். ஆனா அந்த தண்டனையை நினைச்சு நினைச்சு இந்த சித்திரவதையினால தவிக்கிறாங்க பாரு, அதுதான் அவங்களுக்கு நல்ல தண்டனை. அதனால மரண தண்டனையில எந்த பலனும் இல்லைங்கிறது தான் எனது கருத்து.
நன்றி மோனிகா.
குற்ற அனைவருக்கும் மீண்டும் வணக்கம். குற்றவாளிகள் வந்து திருந்த வேண்டும், அதற்கு தான் வந்து தண்டனைகளை வளர்ற வழங்குறாங்க. ஆனால் இதற்கு மேல் இந்த குற்றவாளியை திருத்த முடியாது என்கிற நிலைமையில தான் மரண தண்டனையை வழங்குறாங்க. அப்படி இருக்கையில இந்த குற்றவாளிகள்னால அப்பாவி மக்களுக்கு அபாயம் ஏற்படக்கூடும் என்பதனாலையும் தான் இந்த மரண தண்டனையை வழங்குறாங்க. அதனால நீங்க வந்து குற்றவாளிகளை திருந்த செய்யணும், அவங்களுக்கு வந்து இனிமேல்ட்டு வாய்ப்புகள் வழங்கணும்னு நீங்க இனிமேட்டு சொல்ல முடியாது. ஏன்னா திருந்த முடியலை அவங்களால, அதனால தான் மரண தண்டனை கொடுக்குறாங்க.
வேறு வழி இல்லைன்னா தான் மரண தண்டனையா? ஸ்ருதிலயா.
சரி, அனைவருக்கும் மீண்டும் வணக்கம். நீங்க சொன்னீங்க ஒருவர் திருந்த முடியலைங்கிறனால தான் மரண தண்டனத்தை தராங்கன்னு. ஆனா நான் சொல்றேங்க, ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் கண்டிப்பாக அந்த திருந்தும் திறன் இருக்கின்றது. அதை சரியான வழியில யாராவது தட்டி எழுப்பியிருக்க மாட்டாங்க. சில பேர் இப்ப என்ன நடக்கிறது, வழக்குக்கு முதல் வாட்டி தான் அந்த வழக்கு வந்திருக்கும் அந்த கோர்ட்ல, ஆனா உடனே மரண தண்டனை கொடுத்துறாங்க. நீங்க சொல்ற மாதிரி அவங்களுக்கு சில வாய்ப்பு கொடுத்துட்டு அதுக்கப்புறமா மரண தண்டனை கொடுக்கலாமே. முதல் வழக்குலயே மரண தண்டனை கொடுத்துட்டு நீங்க மரணத்துல தான் உங்களுக்கு தண்டனைன்னா அது எப்படி அவங்களுக்கு திருத்த போறது? அவங்களுக்கு திருந்தி வாழ வாய்ப்பு கிடைக்கலையே, அதனால மரண தண்டனை எதுவுமே பயனில்லை.
மோனிகா.
எதிர்த்தரப்பினர் சொல்றது எனக்கு வேடிக்கையாக தான் இருக்கு. எந்த காலத்துலங்க ஒரே ஒரு தடவை முடிவெடுத்ததோடு மரண தண்டனை கொடுத்துட்டாங்க. ம அவனை அவனை திருத்த முயற்சித்த பிறகுதான் அவனுக்கு மரண தண்டனையே கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் மரண தண்டனை இல்லைன்னா குற்றம் செய்கிறவங்களுக்கு எங்கெங்க பயம் இருக்கும்? மரண தண்டனை இந்த மாதிரி குற்றம் செய்தால் நம்மளுக்கு மரண தண்டனை வருங்கிற பயத்தினால தான் இன்றைய பல பேர் சில சில குற்றங்களை புரியாமல் இருக்கிறார்கள். அப்படி இருக்கையில் மரண தண்டனை குற்ற எண்ணிக்கையை குறைக்க உதவுது. அதை முதல்ல நீங்க தெரிஞ்சுக்கோங்க.
உடனடியாக பேசும் சுற்றிலேயே அருமையான கருத்துக்கள். நன்றி. இரு குழுக்களிலிருந்தும் இரண்டாவது பேச்சாளர்களை அழைக்கின்றேன்.
இப்போது ராஃபிள்ஸ் தொடக்க கல்லூரி வெட்டி பேச வேண்டும், ஒட்டி பேச வேண்டும். ஆண்டர்சன் தொடக்க கல்லூரி வெட்டி பேச வேண்டும். தயாரா? இதுதான் உங்களது தலைப்பு. இக்கால மாணவர்களுக்கு புறப்பாட நடவடிக்கைகளில் உண்மையான ஆர்வம் கிடையாது. ஒட்டி பேச தயாரா? தீபன் ராஜ்.
சரி ஆ சரி இன்றைய மாணவர்கள் எதற்கு புறப்பாடு நடவடிக்கைகளில் ஈடுபடுறாங்கன்னு நீங்கள் முதல்ல சிந்திக்கணும். இருபத்தஞ்சு சி இருபத்தஞ்சு சிசிஏ பாயிண்ட்ஸ் வாங்கி ஏ ஒன் எடுக்கணும். கல்லூரிகளிலிருந்து உபகார சம்மங்களை வழங் வழங்கும் நிறுவனங்கள் வரை அனைத்தும் நீ பள்ளி முடிஞ்சு என்ன பண்ணுன்னு கேட்பாங்க. அதுக்காக தான் இணைப்பாட நடவடிக்கைகள் செய்கிறாங்க. அப்படி நீங்கள் சொல்கிற மாதிரி உண்மையிலேயே அவங்க ஆர்வத்துடனும் முனைப்புடனும் சேர்ந்தாங்கன்னா எதற்காக அவற்றை கட்டாயப்படுத்த வேண்டும்? எதற்காக இணை புறப்பாட நடவடிக்கை என்று இருந்ததை இணைப்பாடம் என்று பெயரை மாற்றி அவர்களை வரவேற்க வேண்டும்?
அழகமை.
அனைவருக்கும் வணக்கம். நீங்க சொன்னீங்க இதுக்கு வந்து கட்டாயப்படுத்துறாங்கன்னு. ஏங்க உண்மையிலே கட்டாயப்படுத்துறாங்கன்னா இப்போ உங்களே எடுத்துக்கோங்களேன், விவாத போட்டி என்பது ஒரு புறப்பட நடவடிக்கை தான். நீங்களே வந்து ஆர்வமாக கலந்துக்கல, இதுலேருந்தே தெரியல இளைஞர்களுக்கு உண்மையிலே ஆர்வம் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இப்போல்லாம் வந்து பள்ளிகளில் வந்து எப்போ பாட முடியும், ஐயோ நான் புறப்பட நடவடிக்கைக்கு போகணுமேனு ஆர்வம் கொண்டு எத்தனை பேர் ப பள்ளி பாடங்களை வந்து நிகார் நிக தள்ளி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து எத்தனை பேர் வந்து ப புறப்பாடு நடவடிக்கைகள் வராங்கன்னு தெரியுமா? நீங்கள் சொல்கிறது உங்களுக்கே வேடிக்கையா இல்லையாங்க? எனக்கு ரொம்ப வேடிக்கையாக இருக்குது. இப்போ அது மட்டும் இல்லாமல்
தீபன் ராஜ்.
சரி, புறப்பாட நடவடிக்கைகள் வந்து நீங்கள் சொன்னீங்க என்ன அதனால் புறப்பாட நடவடிக்கைனால பல் படிப்பை கோட்டை விட்டுறாங்க, இல்லைன்னா என்ன மாதிரி ஆர்வமானவங்கனால தான் இந்த மாதிரி புறப்பாட நடவடிக்கைகள் இதுன்ட்டு. அதாவது ஆர்வம் இருக்க இருக்கிறவங்க செஞ்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. ஆனால் இதை இந்த மாதிரி மற்றவர்களை கட்டாயப்படுத்தும் போது உண்மையான ஆர்வம் இல்லாதவர்களும் செய்யும் போது அதை அவங்க உண்மையான அந்த நோக்கத்தோடு செய்யலை. அதனால எதையும் வந்து சரியாக செய்யாமல் கட்சியில் அவங்களோட படிப்பை கோட்டை விட்டுறாங்க. நீங்கள் சொல்கிற மாதிரி உண்மையான ஆர்வம் இருக்கவங்க தான் உண்மையாக அதை அந்த புனைப்பாட நடவடிக்கைகளை சிறப்பாக செய்வாங்க.
அழகமை.
அனைவருக்கும் மீண்டும் வணக்கம். நீங்கள் சொன்னீங்க இப்போ உண்மையிலே ஆர்வம் இருக்கவங்க தான் வந்து நல்ல ம நல்ல வந்து ரிசல்ட்ஸ் கிடைக்கணும். ஆனால் இப்போ வந்து ஆர்வம் இல்லைன்னா எப்படிங்க எஸ்ஒய்ஃப்ல கோல்ட் வித் ஆனர்ஸ்லாம் கிடைக்குது? அப்போ ஆர்வம் இல்லாமல் போய் அவங்க ஆடி இப்போ கோல்ட் வித் ஆனர்ஸ் வாங்கிட்டு வந்துடுறாங்க. நீங்கள் சொல்கிறது உங்களுக்கே வேடிக்கையா இல்லை? அதுக்கப்புறம் அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து ஹாக்கி, ஃபுட்பால்னு எத்தனை பேருங்க வந்து ஆர்வத்தோடு கலந்து அதில் வெற்றியும் பெற்று ஐயா நான் சந்தோஷமாக அந்த வெற்றி பெற்றுட்டேன்னு வந்து சொல்கிறாங்க. அப்புறம் வந்து இப்போ இருக்க நிலைமையில உண்மையிலே புறப்பாடு நடவடிக்கையில் வந்து ஆர்வமே இல்லைன்னு நீங்கள் சொல்கிறது வந்து ரொம்ப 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 வேடிக்கையாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நன்றி, வணக்கம்.
வேற வழி இல்லைன்னா இந்த வார்த்தைகளை கூட கூட சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். மூன்றாவது பேச்சாளரை அழைக்கின்றோம். இரு தரப்பிலிருந்தும் மூன்றாவது பேச்சாளர்களை அழைக்கின்றோம். இப்பொழுது ஒட்டி பேசும் சவால் ஆண்டர்சன் தொடக்க கல்லூரிக்கு.
தயாரா? பயப்படாதீங்க, கொஞ்சம் கிட்ட வாங்க. இதுதான் உங்களுக்கான தலைப்பு. பெற்றோர்கள் சொல்வது எப்போதுமே சரி. பெற்றோர்கள் சொல்வது எப்போதுமே சரி. ரிஸ்வானா,
அனைவருக்கும் வணக்கம். இதுல என்னங்க சந்தேகம்? பெற்றோர்கள் பெற்றோர்கள் வந்து எடுத்துக்கிட்டா அவங்க வந்து பிள்ளைகளை வந்து இஷ்டப்பட்டு இஷ்டப்பட்டு பெற்று கஷ்டப்பட்டு வளர்க்குறாங்க. அப்படி இருக்கிறப்ப தினமும் இருபத்தி நாலு மணி நேரமும் பிள்ளைகளோட நலன நலனை வந்து கருதுறப்ப அவங்க வந்து பிள்ளைகளுக்கு இருந்து எது தேவை, எது தேவையில்லை, எது சரி, எது தப்புன்னு அவங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். பெற்றோர்கள் வந்து வயசுல மூத்தவங்க, அவங்களுக்கு நிறைய அனுபவம் வந்து இருக்கிறோம். அப்படி இருக்கிறப்ப அவங்க வந்து அவங்க காலகட்டத்தை வந்து கற்றுக்கொண்ட அந்த பாடங்களின் மூலமா அவங்களுக்கு வந்து தெரியாதா பிள்ளைகளுக்கு வந்து இது சரி இது தப்புன்னு? அப்படி இருக்கிறப்ப எப்படிங்க சொல்ல முடியும் பெற்றோர்கள் சொல்றது சரி இல்லைன்னு?
எப்படிங்க சரவணன்?
சரி, அனுபவம்னு சொன்னீங்களே, அனுபவம் அது பழங்காலத்து அனுபவம். இன்றைய உலகம் வேகமாக மாறிக்கொண்டே இருக்கிறது. ஒரு பெரிய தலைமுறை இடைவெளி இன்றைய இளையர்களுக்கும் பெற்றோருக்கும் இடையே நிலவுகிறது. அந்த தலைமுறை இடைவெளியை புரிந்து கொள்ளாமல், இளையர்களின் எண்ணங்களையும் உணர்ச்சிகளையும் புரிந்து கொள்ளாமல் இன்றைய பெற்றோர் சில பேர் அதிக எதிர்பார்ப்புகளை வைத்திருக்கின்றனர். அப்போது அந்த அதிக எதிர்பார்ப்புகளை கண் அந்த அதிக எதிர்பார்ப்புகள் இளையர்களுக்கு ஏற் எப்போதும் சரியாகத்தான் இருக்க வேண்டும் என்பதை என்பது தேவையே இல்லை. நீங்க சொல்லி நீங்க சொல்லி பாருங்களேன், சொல்லித்தான்
சொல்லித்தான் பாருங்களேன்.
அனைவருக்கும் மீண்டும் வணக்கம். பெற்றோர்கள் நீங்களே சொல்லிட்டீங்க, ஒரு சில பெற்றோர்கள் வந்து பிள்ளைகள் மீது வந்து அதிக எதிர்பார்ப்புகள் வந்து இருக்குதுன்னு. அதுக்காக எல்லா பெற்றோர்களும் அப்படி இல்லையே. பெற்றோர்கள் என்பது தங்களோட பிள்ளைகள் மீது அதிக அன்பு வந்து வச்சிருக்காங்க. அதுக்காக அவங்க மேல எல்லாத்தையும் போட்டு திணிக்கணும்னு வந்து ஒன்றும் அப்படிப்பட்ட ஒரு கொடுமைக்காரங்களாம் இல்லை. இங்க எத்தனையோ பெற்றோர்கள் உட்கார்ந்துருக்காங்க. நீங்க சொல்றதை பார்த்தா ஏதோ எல்லா பெற்றோரையும் வந்து அப்படியே குத்த சொல்ற மாதிரிலாம் இருக்குது. என்ன கொடுமை சரவணன் இது.
என்ன கொடுமை சரவணன், சொல்லுங்க.
மேலும்
ஏங்க, நீங்க சொல்ற அதே பெற்றோர்கள் இருக்கிற மாதிரி அதே இளையர்கள் இருக்காங்க. பெற்றோர்கள் எப்போதும் சொல்றது சரிதான் சொல்லி பாருங்களேன், எல்லாரும் திருப்பாச்சி அருவால உங்களை வெட்ட வருவாங்கங்க. சரி, இளையர்களின் விருப்பங்களை வந்து இன்றைய பெற்றோர்கள் வந்து அறிய மறுக்கின்றனர். இளையர்களுக்கு இந்த துறையில் விருப்பம் இருக்கலாம், அந்த துறையில் விருப்பம் இருக்கலாம். ஆனால் பெற்றோர் என்ன சொல்றாங்க? மருத்துவர் ஆகணும் வேணும், வக்கீல் ஆக வேணும். இளையர்கள் எல்லாராலையும் அந்த மாதிரி பண்ண முடியாதுங்க. அவங்க சொல்றது எப்போதும் சரியா இருக்கு. இளையர்கள் தங்கள் விருப்பப்பட்டதையே செய்ய வேண்டும், அதுதான் முக்கியமே தவிர பெற்றோர் அதை சொன்னாங்க அதனால நான் அதுல சேர்ந்தேன்னு சொன்னாங்களா, எதிர்காலத்துல அவங்க எங்கேயுமே போக போறதுங்க. எங்கே செல்லும் இந்த பாதை அப்படின்னு அலைஞ்சுக்கிட்டே போக வேண்டியதாங்க.
நன்றி நன்றி. இருவரும் இருக்கைக்கு செல்லலாம். இது இப்போதுதான் கொடுத்த தலைப்பு என்று நம்புவதற்கு சற்று கடினம்தான், ஆனால் அதுதான் உண்மை. இஷ்டப்பட்டு பெற்று கஷ்டப்பட்டு வளர்க்கிறார்கள் பெற்றோர்கள். நான்காவது பேச்சாளர்களை அழைக்கின்றேன்.
ஒடியாங்க. சரி, உங்களுக்கான தலைப்பு மாணவர்கள் பகுதி நேர வேலை செய்வதில் நன்மையை விட தீமையே அதிகம். சரியா? ஒட்டி பேச ராஃபிள்ஸ் தொடக்க கல்லூரியின் பார்கவ்.
அனைவருக்கும் வணக்கம். உலகத்தில் எல்லாவற்றுக்கும் ஒரு நேரம் இருக்கின்றது. மாணவன் என்பவன் யார்? படிப்பவன், அதாவது கல்வியை கற்க வேண்டும். அந்த வயதில் அவனுக்கு எதற்கு வேலை என்பதுதான் என்னுடைய முதல் கேள்வி. இரண்டாவதாக, அவன் வேலை செய்ய வேண்டும் என்று ஒத்த காலில் நின்றாலும் எதற்கு தேவை? அதாவது ஒரு பணம் ஆசை வந்துவிடும். சிறு வயதிலேயே நான் படித்தது போதும், இவ்வளவு நான் பணம் சம்பாதிக்கலாம், இதற்கு பிறகு நான் படிக்க தேவையில்லை என்று ஒரு மனப்பான்மை வந்த பிறகு அவன் அவனுடைய படிப்பில் முழு கவனத்தையும் செலுத்த மாட்டான். இதற்கு பதில் என்ன?
வித்யா, என்ன பதில்?
அனைவருக்கும் வணக்கம். பணம் பார்த்ததுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் அவன் வந்து படிப்புல கவனம் செலுத்த மாட்டான் அப்படி இப்படிங்கிறீங்க. இப்படி வந்து வேலை இடத்துக்கு போனாதான் நீங்க பெரிய அளவுல இருக்கவங்களெல்லாம் நேரடியா பார்த்து இவங்கள்ட்ட இருந்தெல்லாம் பல விஷயங்களை கத்துக்க முடியும். என்னதான் நீங்க புத்தகத்தையே வச்சுட்டு புரட்டி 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 படிச்சாலும் அனுபவ கல்வி, அதாவது பார்த்து கத்துக்கிறது தாங்க உங்களுக்கு வாழ்க்கையில கடைசியில உதவும். இதுதான் நிதர்சன உண்மை. வரலாறு அறிவியல்னு படிக்கிறீங்க, ஆனா அதை வாழ்க்கையில எப்படி பொருத்தி வெற்றி பெறணும் முன்னேறணுங்கிறது உங்களுக்கு அதிக சமயம் தெரிய மாட்டேங்குது. நன்றி, வணக்கம்.
நன்றி சொல்லிட்டாங்க.
அதாவது இது போன்ற அனுபவ கல்வியை பெறுவதற்கு பகுதி நேர வேலைகளுக்கு தான் செல்ல வேண்டும் என்ற ஒரு கட்டாயம் இருப்பதில்லை. உங்களுடைய மூன்றாம் பேச்சாளர் கூறியது போல் பல இளைஞர்கள் இன்று ஆர்வம் காட்டுகிறார்கள் புறப்பாட நடவடிக்கைகளை. அங்கே தலைமைத்துவ பொறுப்புகள் வருகின்றன. நேரத்தை எப்படி சரியாக பகு பகு பிரிப்பது என்று கற்றுக்கொள்கின்றனர். இவ்வளவு அவர்கள் புறப்பாட நடவடிக்கைகளில் பள்ளிகளிலேயே கற்றுக்கொள்ளும் போது எதற்கு அவர்கள் வேலைக்கு செல்ல வேண்டும்? செய்வன திருந்தச் செய் என்பதுதான் பழமொழி. இதையும் செய்வேன், அதையும் செய்வேன், எல்லாவற்றையும் செய்வேன் என்பதற்கு இன்றைய இளைஞர்கள் சூப்பர் ஸ்டார் இல்லைங்க. அதை நீங்க முதல்ல புரிஞ்சுக்குங்க.
அடித்து கூறிவிட்டார்.
அனைவருக்கும் வணக்கம். வெளியில வந்து போய் பகுதி நேர வேலை பார்த்தா நல்லதா இல்லையான்னு கேட்டா நீங்க பள்ளியிலே இருக்கேன்னு சொல்றீங்க. பள்ளியில இருக்கட்டுங்க, அதை மேம்படுத்துற வகையில பகுதி நேர வேலை அமை அமையலையா உங்களுக்கு? இப்ப வந்து நீங்க முதல்ல பேசுற மாதிரி ஃபேஸ்புக்கு ஃபேஸ்புக்குன்னு இருக்காங்களே, இவங்களுக்கு எப்படி வந்து நிஜ வாழ்க்கையில ஒருத்தங்களோட பழகணும் பேசணுங்கிறதே புரியல. இதெல்லாமே வந்து பகுதி நேர வேலையில இருந்து நிறைய நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. ஓ, இவங்கள்தான் இப்படி பேசணும், இது ஒரு மரியாதை இருக்கு, இது தோழன், இது இது உறவுகள், நிறைய விஷயம் புரிஞ்சுக்க முடியுது. ஒரு மாய சூழலை விட்டு நிஜ வாழ்க்கைக்கு வர உதவுது. நம்மளை வந்து வெளி உலகத்துக்கு தயார்படுத்துது. இது நல்லது தானேங்க? என்னங்க பேசுறீங்க? நன்றி, வணக்கம்.
என்னங்க பேசுறீங்க? நன்றி, இருவருக்கும் நன்றி.